வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த Ford Aspire இருக்குது இல்லையா, 1.5 diesel engine. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட MI lamp glow ஆகுதுன்னு வந்திருக்காங்க. இங்க வாங்க காட்டுறேன். இங்க பாருங்க, டேக்கோமீட்டர் இருக்குது இல்லையா, டேக்கோமீட்டர்ல பாருங்க MI lamp glow ஆகுதுங்க. செக் இன்ஜின் சொல்லுவோம் இல்லையா, வெஹிக்கிள் ஸ்டார்ட்ல இருக்கு. டேக்கோமீட்டர் பாருங்க, RPM MI lamp glow ஆகுது. அப்படி இங்க பாருங்க, நம்ம VCI connect பண்ணி வச்சிருக்கிறோம். என்னென்ன ப்ராப்ளம் காட்டுது அப்படின்றத பாருங்க. டர்போ சார்ஜர் அப்படின்னா super charger boost control A circuit open அப்படின்னு காட்டுது, இல்ல ஃபெயிலியர் ஆயிருக்கும் அப்படின்னு காட்டுறது இல்லையா. அப்புறம் P0045, P06A8. அப்புறம் இங்க பாருங்க, P254, 2564 turbo charger boost control position sensor. So இந்த ஒரு கோடு தான் எல்லாத்துக்குமே காரணம். டர்போ சார்ஜர் ரிலேட்டடா இருக்குது எல்லாமே இந்த கோட் P0045 எல்லாத்துக்குமே இதுதாங்க காரணம். வாங்க இதுக்கு என்ன ப்ராப்ளம்னு பாத்துடலாம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இதுக்கு வோல்ட் வருதான்னு கரெக்டா பார்க்கணுங்க. இதுதான் டர்போ ஆக்சிலேட்டர் இல்ல வேக்கம் ஆக்சிலேட்டர்னு சொல்லுவாங்க. இதை பத்தின ஒரு பெரிய வீடியோ எப்படி இதை வந்து டயக்னைஸ் பண்ணணும்ன்றதை போட்டிருக்கோம், அதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.